திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவிசைநல்லூர் சிவயோகிநாதர் கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு கிழக்கே 4 மைல் தூரத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற முக்கிய சிவஸ்தலமாகும். இத்தலத்தின் சிறப்புகள்: இத்தலம் சோழ நாட்டு காவேரி வடகரையில் திருத்தலங்களில் 43வது சிவ திருத்தலமாகும். மூலவர் சிவயோகிநாதர், யோகீஸ்வரர், யோக நந்தீஸ்வரர் என்றும் அம்பாள் சவுந்தர நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். 8 சிவயோகிகள் இங்கு முத்தி அடைந்ததால் லிங்கம் சிவயோகிநாதர் என்று பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. இத்தலம் ரிஷபராசினருக்கு உகந்ததாகும். பெண் பாவம் போக்கும் ஸ்தலமாகவும் புகழப்பெறுகிறது. ஸ்தல விருட்சம் வில்வம் மற்றும் தீர்த்தம் 8 தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. பொதுவாக சிவாலயங்களில் கோபுரம் கடந்த பின் கொடிமரம், பலிபீடம், நந்தீஸ்வரர் என வரிசையாக அமைவாக இருக்கும். ஆனால் இங்கு முதல் நந்தியை காணலாம். அவர் ஒரு கால் எடுத்து எழுந்த நிலையிலும் வாசலை நோக்கி பார்த்தபடியும் இருப்பார். இறைவனின் லிங்க வடிவில் 7 சடைகள் காணப்படுகின்றன. இதை வழிபட்டால் குரு தோஷம் நீங்கி குரு அருள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அகத்தியர் மற்றும் ஜடாயு ஆகியோர் இங்கு வழிபட்டதாக கூறப்படுகிறது. புராண நிகழ்வுகள்: கேரள அரசர் ஒருவர் பெண்களுக்கு செய்த பாவத்திலிருந்து இத்தலத்தில் நீராடி இறைவனை வழிபட்டு பாவங்களை நீக்கியதாக வரலாறு கூறுகிறது. மகான் ஸ்ரீதர வெங்கடேஸ்வர ஐயவாள் இத்தலத்திலே அவதரித்து அற்புதங்களை நிகழ்த்தினார். அவரின் பக்தியில் உருகி வேண்டிய போது அவரது வீட்டு கிணற்றில் கங்கை எழுந்தது என்னும் நிகழ்வு இன்றும் புகழ்பெற்றது. கார்த்திகை அமாவாசையில் அந்த கிணற்றில் கங்கை எழுந்ததாக நம்பப்படுகிறது. இந்த காரணங்களால் திருவிசைநல்லூர் சிவயோகிநாதர் கோயில் புண்ணிய ஸ்தலம், குரு தோஷ நிவாரண ஸ்தலம், பெண் பாவம் போக்கும் ஸ்தலம் என சிறப்பாக கருதப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இது போன்ற அற்புதமான சிவ ஸ்தல வரலாறுகளை நமது சேனல் பார்த்து மகிழுங்கள். நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் திருநாட்டு சொந்தங்கள் எல்லாம்.